Time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM Velu brother சார்பாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதனை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதனை முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் குலவையிட்டால் காலை கதிராடும்,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
தீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வீரர்களே களம் காளைக்கா
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்று ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM Velu brother சார்பாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நாகரம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொட
நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காலை ஏறுகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதனை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
திமிலில் முத்தம் மதிக்க வந்த வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தீட்டி அடி வீரர்களின் ஊக்கம் அறிந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை GM Velu brother சார்பாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மத்த மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணை நாகம்மாள் குழு வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்கள் ஊக்கம் அருந்து
5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதனை வட்டமிட்டு வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காற்று வீசும் திசையெல்லாம் காளையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் 8 என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அல்லாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வடகயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வஞ்ச நெஞ்சம் கொண்ட மக்களிடையே பல இன்னல்களை தாண்டி வட்டம் அமைத்து வட்டத்தின் நடுவில் நடுகள் பதித்து பதித்த நடு கல்லில் வட கயிறை திணித்து திணித்த கயிறில் வடத்தை பிணைத்து பிணைத்த வடத்தில் காளையின் கழுத்தை இணைத்து வட்டமிட்ட களத்தில் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் அன்னை மல்லிகை மற்றும் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் அண்ணாமலை மளிகை மற்றும் பவர் டூல்ஸ் கடை உரிமையாளர் விஜயகுமார் செட்டியார் அவர்களின் சார்பாக ரூபாய் 1 அல்ல 2 அல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முக்குலத்தோர் பாதுகாப்பு நலப்பேரவை நிறுவன தலைவர் ஜி முருகன் மற்றும் GM Velu brothers மற்றும் மேலராங்கியம் வழக்கறிஞர் அஜித் குமார் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டமாம் சித்தாக்கூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த நொண்டிச்சாமி ஐயாவின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
இல்லை திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கமருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
அதை வட்டமிட்டு வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முக்குலத்தோர் பாதுகாப்பு நலப்பேரவை நிறுவன தலைவர் ஜி முருகன் மற்றும் GM Velu brothers மற்றும் மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித் குமார் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் பரிசாக விளத்தூர் RK Rajamani நினைவாக ஆண்டார் கொட்டார முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தகைய சிறப்பு பரிசினையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக இளமனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் RKP பிரபு அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையும் சிறந்த காளை. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani நினைவாக ஆண்டார் கொட்டார முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளமனூர் ஊராட்சி மன்ற தலைவர் RKP பிரபு அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
பட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை பறைசாற்றும் விதம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் மன மணக்கீது.
சித்தாக்கூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
வீரர்களும் துடி துடிக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை கதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலு பிரதர் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை. அந்த காளையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேலநாடிய வெள்ளாளவட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நாகாரம்மாள் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை மாவீரன் நாங்குநேரி நவீன் தேவன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு பாதுகாப்பு நல பேரவையினுடைய நிறுவன தலைவர் ஜி முருகன் மற்றும் GM Velu brothers மற்றும் மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பு மிக்க வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் அண்ணாமலை மளிகை பவன் டூல்ஸ் கடை உரிமையாளர் விஜயகுமார் செட்டியார் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதனை வட்டமிட்டு வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரப்பு. வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டி இழுக்க கூடாது, கவனம். வாழை சவட்டிக்கலாம், வெட்டி சுண்டி இழுக்க கூடாது. சீட்டி அடியுங்க, வீரத்தை நிலைநாட்டிட.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் KP Senthil மகன் லக்ஷன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகையினையும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா மத்தம் மேல நாடா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. ட்ரெயின் வண்டி மாதிரி போயிட்டு இருக்கு, போய் பார்த்து கவனமா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள் வீரர்கள், காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நெல்லை ராயல் கிங் மதன் தேவர் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பரிசு. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
தீட்டி அடியுங்க,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM Velu brother சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட மத்த மேல நாடிய வெள்ளாளவட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நாகாரம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தீட்டி அடியுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வேங்கை நாயகனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
யார் கை தட்டு. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்து லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
ஆட்டத்தில் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது வெள்ளலூர் நாடா
நாளைய வரலாறு மத்த மேல் நாடா?
எந்த நாடு என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களுக்கும் காளைக்கும் ஊக்கம் அருந்து.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான சித்தாக்கூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்ற லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்,
இருக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 2 நிமிடம். அப்போ சப்ஜெக்ட், அப்போ சப்ஜெக்ட் ஏன் ஆர்வம் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் தீட்டி அடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தம்மா.
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் ஜோர சீட்டிய கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
மாடுனா இதல்லையா மாடு?
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? GM Velu brother சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அதிரா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உறைந்து சாமி மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மதுரை மாவட்ட அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் செட்டு காலை மத்த மேல.